தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 6/8/2024 செவ்வாய்க்கிழமை, மகம் நட்சத்திரம் இரவு 6:35 வரை, பிறகு பூரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, பஞ்சாங்கம்ங்கிறது என்ன அப்படின்னா நாள், திதி, யோகம், கரணம், நட்சத்திரம். இது அஞ்சும் கூடுறது பஞ்சாங்கம். நாள், திதி, யோகம், கரணம், நட்சத்திரம், இந்த அஞ்சும் கூடுனா அது பஞ்சாங்கம். இந்த அஞ்சுக்கு ரெண்டு பழுது இல்லைங்கிறேன். ரெண்டு நல்லா இருக்கணும். நாளும் நட்சத்திரமும் ஒன்றாக வருகிற நாளில் நம்ம போய் ஒரு தெய்வத்தை கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு அனுகூலமான நாளாக இருந்தால் உடனே பலன் கிடைக்கும். அல்லது அனுகூலமான நட்சத்திரமாக இருந்தால் பலன் கிடைக்கும். அதுக்கு தான் நான் எழுதுறது தினத்தந்தியில் எழுதுகிற போது யோக பலம் பெற்ற நட்சத்திரத்தன்று சென்று வழிபட்டு வருவது நல்லதுன்னு குறிப்பிட்டிருப்பேன். ரொம்ப பேர் கேட்பாங்க யோக பலம் பெற்ற நட்சத்திரம் எதுன்னு. அது ஜாதகத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணணும். அந்த அடிப்படையில் இப்போ ஒருத்தர் கல்வி கலைகளில் சிறந்து விளங்கணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுங்க. கல்வி உங்களுக்கு இயற்கையில் நல்லா படிக்கணும்னு ஒரு எண்ணம் வரும். கலைங்கிறது நடனக்கலை இருக்குது, நாட்டியக்கலை இருக்குது, பாட்டுக்கலை இருக்குது, அதே நேரம் பரதக்கலை இருக்குது, ஓவியக்கலை இருக்குது, சிற்பக்கலை இருக்குது, எழுத்துக்கலை இருக்குது, பேச்சுக்கலை இருக்குது, சிலம்பக்கலை இருக்குது. எப்படி எத்தனையோ கலை. மொத்தம் ஆய கலைகள் 64 ஏய உணர்விக்கும் எண்ணமை தூய உருப்பளிங்கு வாழாது இருப்பல் இங்கு வாராது இடர்னு அந்த பாட்டில் முடியும். சரஸ்வதிக்காக உள்ள பாட்டு. ஆய கலைகள் 64 அப்படின்னு ஆரம்பித்தோம். 64 கலை இருக்குது கலையில். அந்த 64 கலைகள்லேயே நமக்கு பிடித்த கலைகளை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். தேர்ந்தெடுத்த கலைகளை சிறந்து விளங்கணும்னா என்ன பண்ணணும்? ஹஸ்தம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அடுத்து வரும் அஸ்தம்னு. அந்த அஸ்த நட்சத்திரத்தை அன்னைக்கு பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து கலைகளில் சிறந்து விளங்க வேண்டும்னு நீங்கள் நினச்சிக்கணும், கும்பிட்டு வரணுமா. அப்படி வந்தால் நீங்கள் கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இன்றைக்கி மிக பிரபலமான நிலையில் இருக்கார் கலைத்துறையில். இந்த மாதிரி முழுமையான வழிபாடு வச்சிருக்கிறார். அதே மாதிரி கலைவாணி அருள் ஒருத்தனுக்கு கிடைக்கணும்னா பேச்சுக்கலை நல்லா வரணும், இயல் இசை நாடகத்தில் சிறப்பாக வரணும், உலகெங்கும் அவருக்கு இப்போ கண்ணதாசன் மாதிரி உலக புகழ் பெறணும். அப்படிலாம் வரணும் அப்படின்னா கலைவாணியினுடைய அருள் வேணும். நாவில் கலைவாணி இருக்கணும். அதுதான் அம்மா கலைவாணி தினம் அருள்வாய் சுகமாய் நீ சிம்மாசனமாய் என் நாவினிலே தினமும் அமர்வாய் நீன்னு ஒரு பாடல் உண்டு. சிம்மாசனம் மாதிரி நம்ம நாவில் அமர்ந்து நம்ம சொல்றதெல்லாம் பலிக்கணும், சொல்லும் சொற்களெல்லாம் வெல்லும் சொற்களாக வரணும்னா எந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு கலைவாணியை கும்பிட்டாங்க? தினந்தோறும் கலைவாணியை கும்பிடணும். குறிப்பிட்ட நாள் நட்சத்திரம் பார்த்து அதற்குரிய ஆலயங்கள் தமிழகத்தில் இருக்குது. அதுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்னா படிப்பிலும் தேர்ச்சி பெறலாம், நல்ல பேச்சுக்கலையிலும் வரலாம், நல்ல சொல்லும் சொற்கள் வெல்லும் சொற்களாக மாற்றக்கூடிய ஆற்றல் கலைவாணியின் அருளுக்கு உண்டு. அது மாதிரி எல்லா நாட்களும் நமக்கு நல்ல நாட்களாக இருந்தாலும் கூட எந்த நாள், எந்த திதி, எந்த நட்சத்திரம், எந்த யோகம், எந்த கரணம் என்பது பார்த்து நாளும் நட்சத்திரமும் ஒன்று கூடுகின்ற நேரத்திலே நாம் போய் ஒரு வழிபாட்டை மேற்கொண்டால் மிகச்சிறந்த அற்புதமான பலன் கிடைக்கும் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, பற்றாக்குறை தீர்ந்து பணவரவு கூடுகின்ற நாள் இந்த நாள். உங்களுக்கு வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாவதில் இதுவரை இருந்த தடைகளெல்லாம் இன்று அகலப்போகிறது. ராசிநாதன் இரண்டில் தனம் குடும்பம் என்று கொடுக்கக்கூடிய இடம் இரண்டாம் இடம். அங்கு ராசிநாதன் இருக்கின்ற பொழுது குடும்ப முன்னேற்றம் கூடுதலாக இருக்கும். பிரிந்தவர்கள் வந்து இணையலாம். பிரபலஸ்தர்களின் பின்னணியில் பல நல்ல காரியங்கள் இன்று நடைபெறப் போகிறது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வேற்று மனிதர்களின் ஒத்துழைப்பால் கூட்டு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாள். இன்று விடிகாலையிலேயே உங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். அது மட்டுமல்ல, வியாழ பகவான் ராசியில் இருக்கின்றார். குரு பார்த்தாலும் குரு சேர்ந்திருந்தாலும் கொடிதோஷ நிவர்த்தி என்பார்கள். எனவே உத்தியோகத்திலே சில நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வரலாம். தொழில் புரிபவர்கள் அதிரடி மாற்றங்களை செய்ய நினைப்பார்கள். அப்படி செய்யும் மாற்றங்கள் மூலமாக பணியாளர்களின் தொல்லை அகலும். இன்று நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கின்ற நாள். அதிகாலையிலேயே உங்களுக்கு வரக்கூடிய ஒரு தகவல் ஆச்சரியப்படும் தகவலாக இருக்கலாம். அது அலைபேசி மூலமும் வரலாம். நண்பர்கள் உங்களுக்கு நல்ல உதவிகளை செய்ய முன் வருவார்கள். வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு நல்ல அழைப்புகள் வரலாம். உத்தியோகத்து சம்பந்தமாக நீங்கள் பணிபுரியும் இடத்தில் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கவில்லையே, நல்ல இடம் வெளிநாட்டில் கிடைக்குமா, புதிய உத்தியோகம் கிடைக்குமா, அயல்நாடு சென்று சம்பாதிக்கலாமா என்றெல்லாம் அசை போட்டவர்களுக்கு இன்று ஒரு புதிய நல்ல பதில் கிடைக்கப் போகிறது. கடகராசி நேயர்களே, அஷ்டமத்திலே சனி, அது வக்ர இயக்கத்தில் இருப்பதால் கவலைப்பட வேண்டாம். எனவே உங்களுக்கு சந்தோஷங்கள் அதிகரிக்கும். சந்தித்த நண்பர்கள் உங்களுக்கு நன்மைகளை செய்வார்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மறுக்கப்பட்ட சலுகைகள் கூட இன்று மீண்டும் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்கள் ராசியிலேயே சந்திரன் விரையாதிபதி சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார், மூன்றுக்கு அதிபதியோடு. எனவே உடன்பிறப்புகள் வழியில் ஒரு செலவு காத்திருக்கிறது. திடீர் பயணம் திகைப்படை வைக்கும். உடன்பிறப்புகளின் திருமணம் சம்பந்தமாகவோ அல்லது மேல்படிப்பு சம்பந்தமாகவோ அல்லது அவர்களது தொழில் சம்பந்தமாகவோ ஒரு தொகையை நீங்கள் கொடுக்க நேரிடலாம். அஷ்டமத்திலே ராகு இருப்பதால் அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கும். அயல்நாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல் எதிர்பார்த்த தகவலாக இருக்காது. ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். குரு பத்தில் இருப்பதால் பதவி மாற்றங்கள், இடமாற்றங்கள் உண்டு. பணிபுரியும் இடத்தில் மாற்றம் வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் நட்பு வட்டம் விரிவடையும் நாள். நாடு மாற்றங்கள் பற்றியும் வீடு மாற்றங்கள் பற்றியும் சிந்திப்பீர்கள். ராசிநாதனான புதன் வக்ர இயக்கத்தில், அதாவது கொஞ்சம் வலிமை இழந்து இருக்கின்றார் லாபஸ்தானத்தில். எனவே பொருளாதாரத்தை பொறுத்தவரை கொஞ்சம் நலிவு நிலை வந்தாலும் செலவாகிவிடும். செலவுக்கு பின்னரே அடுத்த வரவு வரும். கையில் வைத்துக்கொண்டு எதையும் நீங்கள் செய்ய இயலாது. ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை கிடைக்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. இருந்தாலும் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உயரும்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் விலகிப்போன சொந்தங்கள் விரும்பி வந்து சேரும் நாள். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள், ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். உத்தியோகத்திலே உயர் அதிகாரிகள் உங்களுக்கு நல்ல தகவல்களை கொடுப்பார்கள். அதாவது அவர்கள் மனதில் நீங்கள் இடம் பிடிப்பீர்கள். கேட்ட சலுகைகளை வழங்குவார்கள். வீடு வாங்க வேண்டும், வாகனம் வாங்க வேண்டும் என்றெல்லாம் விண்ணப்பித்திருந்தால் அந்த விண்ணப்பத்தை அவர்கள் பரிசீலனை செய்து உங்களுக்கு நல்ல பதில் கொடுப்பார்கள். இந்த நாள் நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு எடுத்த முயற்சிகளில் எளிதில் வெற்றி கிடைக்கும் நாள். இல்லம் தேடி நல்ல ஒரு சம்பவம் நடைபெறப் போகின்றது. தொகைவரவு திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது, வாங்கிய இடத்தை விற்பதன் மூலம் அதிக லாபம் பெறுவது போன்றவற்றெல்லாம் கவனம் செலுத்துவீர்கள். உற்சாகம் உள்ளத்தை குடிகொள்ளும் விதத்தில் உடல்நலம் சீராகி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சொத்துக்கள் வாங்குவது பற்றிய சிந்தனையும் மேலோங்கும். சொந்தங்களின் அரவணைப்பும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். இந்த நாள் நல்ல நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வறட்சி மாறி வளர்ச்சி கூடுகின்ற நாள். வாய்ப்புகள் வாயில் கதவை தட்டும். வாங்கல் கொடுக்கல்கள் ஒழுங்காகும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவோடு ஒரு நல்ல காரியத்தை நடத்தப் போகின்றீர்கள். எட்டிலே சூரியன் இருக்கிறாரே என்று கவலைப்பட வேண்டாம். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் கொஞ்சம் தாமதப்பட்டாலும் கூட இன்று நல்ல முடிவுக்கு வரப்போகிறது. விலகிச் சென்ற அண்ணன் தம்பிகள் இப்பொழுது விரும்பி வந்து பாகப்பிரிவினைக்கு ஒத்துழைப்பு செய்ய முன்வரும் நாள் இந்த நாள். மகர ராசி நேயர்களே, சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் உங்களுக்கு யோசித்து செய்ய வேண்டும். குடும்பச்சுமை கொஞ்சம் கூடும். கொடுக்கல் வாங்கல்களில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுமாக இருக்கிறதே என்று நினைப்பீர்கள். உத்தியோகத்தில் கூட கேட்ட சலுகைகள் கிடைப்பது அரிது. இன்று நீங்கள் இனிய நாளாக அமைத்துக் கொள்ள கிழமை செவ்வாய் என்பதனாலே முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று அன்பு நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும் நாள். அதிகாரம் பதவி உங்களை தேடி வரப்போகின்றது. மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். நேர்முக தேர்வில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்களை சக ஊழியர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். அது மட்டுமல்ல, ஆறிலே சூரியன். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கலாம். மேலிடத்து நிர்பந்தத்தின் காரணமாக மாற்றப்பட்ட பொறுப்புகள் மீண்டும் உயர்ந்த நிலையை அடைய புதிய பொறுப்புகள் கிடைக்கும் சூழல் உண்டு. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு பாக்கியல் வசூலாகி பரவசப்படுத்தும் நாள். தேங்கிய காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறப் போகின்றது. அது மட்டுமல்ல, உத்தியோகத்திலே உங்கள் கை ஓங்கும். நேற்று குறை கூறிய மேலதிகாரிகள் இன்று உங்களை பாராட்டுவார்கள். அதே நேரத்திலே நீங்கள் புது முயற்சிகள் செய்ய நினைத்தால் அந்த முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மூன்றாம் இடத்திலே ராசிநாதன் குரு. முன்னேற்றத்தை தரக்கூடிய இடம் மூன்றாம் இடம். அங்கு ராசிநாதன் குரு இருக்கின்றார். அவரது பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் பதிவதனாலே கல்யாண கனவுகள் நனவாகலாம். இல்லத்திலே மங்கள ஓசையே கேட்கவில்லையே, இவ்வளவு நாட்களாக முயற்சி செய்தும் தங்கு தடை வருகிறது என்று கவலைப்பட்டவர்களுக்கு இன்று நல்ல பதில் கிடைக்கப் போகின்றது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.